அனைத்து தமிழர்களுக்கும் அன்பு வணக்கம். தமிழர்களே, வரலாற்றை, அதாவது புதிய வரலாற்றை படைக்க வந்திருக்கிறோம் என்று பறைசாற்றுகின்ற நாம் தமிழர் கட்சி கொள்கை பரப்பு செயலாளர், என்னுடைய அன்பு தம்பி என்று சொல்லலாம். ஆனா அவரு நான் கொண்டையங்கோட்டை மறவன் என்று மேடைகளிலே தன்னை ஒரு மாவீரனாக பறைசாற்றிக் கொள்வார். அவருடைய காணொளி ஒன்று அண்மையிலே பார்த்தேன், ஒரு துண்டு காணொளி. இவர்கள் தான் தமிழ் தேசிய புதிய வரலாற்றை படைக்க வந்தவர்கள், நியாயத்திற்காக அநியாயத்துக்கு எதிராக சாட்டையை சுழட்டக்கூடியவர்கள். சாட்டை துரைமுருகன், சேட்டை துரைமுருகன் பேசுறாரு. அதுக்கு முன்பு ஒரு தம்பி இருந்தார். இப்ப அவர் செந்தமிழர் சீமான் அவர்களின் 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலே கோரிக்கை வைக்காமலே முதல் வேட்பாளராக சீமான் அவர்கள் உள்ளத்தில் இடம் பிடித்த நம்முடைய பேராவூரணி திலீபன், அவர் நான் இருக்கிற மேடையிலே பேசினார். உடனே இறங்கி வந்தபோது, தம்பி என்ன இப்படி பேசிட்டீங்கன்னு, என்ன நான் சரியா தானே சரித்திரத்தை சொல்லி இருக்கிறேன்னார். என்ன சொன்னார்னா, திராவிடர்கள் வரலாற்றை பேசுவார்கள், செந்தமிழர் சீமானின் தம்பிகளாகிய நாங்கள் சரித்திரத்தை பேசுவோம். வரலாறு என்பது தூய தமிழ் சொல், சரித்திரம் என்பது சமஸ்கிருதம் கலந்த சொல் என்கின்ற அந்த வேறுபாட்டை அவர் பேசட்டும். என் தம்பி ஆற்றல் மறவர் செந்தமிழர் சீமான் தன்னுடைய தம்பிமார்களுக்கு பாடம் எடுத்திருக்க வேண்டுமா வேண்டாமா? அவர் இன்றைக்கு இல்லை. அவர் 2018 காலகட்டத்திலே மிக மிக உடல்நிலை பாதிக்கப்பட்டு தஞ்சாவூர் தனியார் மருத்துவமனையில் இருந்தபோது நாம் தமிழர் கட்சியின் சார்பிலே நான் தான் அவரை மருத்துவமனையில் போய் பார்த்து ஆறுதல் சொல்லிவிட்டு என்னால் இயன்ற உதவியை அவருடைய குடும்பத்துக்கு செய்துவிட்டு வந்தேன். நல்ல எண்ணம் படைத்த தம்பி தான். அதிலே முரண்பட்டு நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு மாநில பேச்சாளராக வரலாற்றை சொல்லுகிறாரோ அல்லது சரித்திரத்தை படைக்கிறாரோ நமக்கு தெரியாது. இப்பொழுது சாட்டை துரைமுருகன் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஈவே ராமசாமி நாயக்கர் மீது 1000 முரண்பாடுகள் இருக்கக்கூடும், கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடும். நம்முடைய தாக்குதலுக்கு அவர் இறந்த பிறகும் ஆளாக கூடும். அவர் தொடங்கிய திராவிடர் கழகத்தின் மீது தமிழ் தேசியத்தினுடைய கடுமையான திறனாய்வுகள் என்றைக்கு இருக்கும், அந்த கழகம் அழிந்து ஒளிந்து இல்லாதாகிற வரை. ஆனால் ஈவேரா பிறந்தது 1979 என்று புதிதாக கண்டுபிடித்திருக்கிறார் நம்முடைய சாட்டையை சுழட்டக்கூடிய சட்டை துரைமுருகன். இதை எப்படி செந்தமிழர் சீமான் அவர்கள் கண்டு கொண்டிருக்கிறார்கள், கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் அல்லது அதை கடந்து செல்கிறார்கள் என்று நமக்கு தெரியல. ஈவேரா பிறந்தது 1879.
ஆகையினாலேதான் 1979 அவருக்கு நூற்றாண்டு விழாவை அன்றைக்கு இருந்த மாண்புமிகு முதலமைச்சர் மக்கள் திலகம் மாக்கோர் அவர்கள் அரசின் சார்பிலே கொண்டாடி மாவட்ட தலைநகரங்களிலெல்லாம் ஒரு நினைவு துணை, அது தேவையா தேவையில்லையா என்பது வேறு. செந்தமிழர் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் முதலமைச்சரான உடனே கோணிப்பையை போட்டு மூடி அதை அகற்றுவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்படியே இன்னொன்றையும் என் தம்பி செந்தமிழர் சீமான் அவர்கள் சொல்ல வேண்டும் என்று தமிழ் தேசிய களப்பணியாளர்கள் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். என்ன தெரியுமா? மராட்டிய மாநிலத்தை சார்ந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சமூக நீதி கோட்பாடுக்காக தன்னை ஒப்படைத்துக் கொண்டு வேலை செய்தார். என் தம்பி தொல் திருமாவளவன் மொழியிலே சொல்ல வேண்டுமா புரட்சி செய்தார், ஏற்றுக்கொள்வோம். ஆனால் மொழி வழி தேசிய இன அரசுகளுக்கு எதிராக மொழி வழியாக மாநிலங்கள் பிரிக்கப்படக்கூடாது என்பதற்காக வலிமை மிக்க இந்தியா என்கின்ற அந்த கருவியை நேருக்கு எடுத்து கொடுத்தவரே அண்ணல் அம்பேத்கர் தான். அண்ணல் அம்பேத்கர் சிலை தமிழ்நாட்டிலே இன்றைக்கு மற்ற தலைவர்கள் சிலையை காட்டிலும் கூடுதலாக இருக்கிறது. எங்கள் ஐயா தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களே ஏராளமான சிலையை திறந்து வைத்தார்கள். அந்த சிலையையும் வந்த உடனே முதல்ல மாண்புமிகு முதலமைச்சராகிய செந்தமிழர் சீமான் அவர்கள் பதவி ஏற்ற உடனே மராட்டிய அம்பேத்கர் சிலையை கோணியை பை போட்டு மூடி அப்புறப்படுத்தி விட்டு அங்கெல்லாம் வேலு நாச்சியார் சிலையையும் பூலித்தேவர் சிலையையும் முத்துராமலிங்க தேவர் ஐயா சிலையையும் மற்ற மற்ற தீரன் சின்னமலை சிலையும் அழகுமுத்து கோன் சிலையும் நான் வைப்பேன் என்று சொன்னால் சொல்லுங்க தம்பி, சற்றே சொல்லுங்க என்கின்ற எதிர்பார்ப்போடு இந்த 1979 ஈவேரா தமிழ்நாட்டிலே பிறந்தார் என்று புதிய வரலாறு படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சாட்டை துரைமுருகனுக்கு குறைந்தது ஒரு மாதத்திற்கு ஒரு நாளாவது, ஏனென்று சொன்னால் நீங்கள் புதிய வரலாறு படைக்க புறப்பட்டு வந்திருக்கக்கூடிய புரட்சியாளர்கள் என்பதனாலே சொல்கிறேன், வகுப்படுங்க தம்பி. சாட்டை துரைமுருகனுக்கும் பேச்சாளர்களுக்கும் எப்படி நீங்க தமிழத்துல பல இடத்துல பேசுறீங்க பார்க்கிறோம். தமிழோடு ஆங்கிலத்தை கலந்து பேசினால் என்று சொல்லி அதைத்தான் வச்சு மடக்கினார் நம்முடைய முக்தார் சத்தியம் தொலைக்காட்சியில். அது போகட்டும். ஆனாலும் 1979 ஈவேரா பிறந்தார், 1967 அண்ணா பிறந்தார், 1978 காமராஜர் பிறந்தார் என்றெல்லாம் சொல்லுவதற்கு முன்பு சாட்டை துரைமுருகன் போன்ற கொள்கை பரப்பு செயலாளர்களுக்கு வகுப்பு இடுங்கள் என்று தமிழ்நாட்டு தமிழர்கள் சார்பிலும் உலகத் தமிழர்கள் சார்பிலும் இன்னும் சொல்ல வேண்டுமானால் நாம் தமிழர் கட்சிக்கு திரள் நிதியை கொட்டி கொட்டி குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர் சார்பில் செந்தமிழர் சீமான் அவர்கள் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.